vijay sethupathi ஆண்ட்ரியாவிடம் கேட்ட அந்த கேள்வி, இந்த டைட்டில் ஓகே. எது kavin ஆண்ட்ரியா அந்த விஷயமா?
ம் தம்பி, அடுத்த வாரம் இன்னொரு கிஸ்ஸுன்னு வருது.
ஓகே, இது ஓகே. அப்படியா சார்? ஹீரோ யார் சார்?
ஹீரோவா?
ம்
புதுமுகமா? ஹீரோயின் வெயிட் எல்லாம் கேட்பீங்கல்ல அங்க? வெயிட்டு.
அவர் என் சித்தப்பா தான்.
ஓ, நான் சித்தப்பாவா?
அப்படியா? ஆமா ஆமா.
கை கொடுங்க. நல்லா நல்லா. ஆனா கேள்விகள்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்றீங்க, எப்படி?
அது வந்து சார், அது வந்து என்னோட ஒருத்தர் இருக்காரு, என்னோட மென்டர் ஒருத்தர் இருக்காரு, கோட் சூட்லாம் போட்டுன்னு சுத்துவாரு.
ஆ ம் சரி சரி. ஓஹோ ஓ
ஸோ அவர் சொல்லி கொடுத்துதான் எனக்கு இந்த டைட்டில்லாம் தோணும்.
ஓ, உங்க மென்டார் அவரு. அப்படி.
ஆமா.
சரி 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 சரி. இந்த
த்ரிஷாவிடம் விஜய் கேட்ட பலா.
டேய் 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 இருடா,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சொல்லுங்க.
ஒரு கேள்வி டவுட்டு அது சொல்லிடுறியா?
கேளுங்க, சொல்லுங்க.
அது கேள்விகள் வந்து நீங்க ஆடியோ லான்ச்சு, அப்புறம் வந்து எந்த ஹீரோ எந்த கூட இருக்கிறாங்க, எந்த ஹீரோயின் வந்து யார் யாரை வச்சிருக்கா, இந்த மாதிரி தான் நீங்க கலெக்ட் பண்ணுவீங்களா?
ம் ம் சார் அதான் சார் டாபிக். அதான் வந்து மக்கள் விரும்புறாங்க.
ஓ
நாங்க வந்து மக்கள் விரும்புறதை தான் அவங்க வந்து கொடுப்போமே தவிர்த்துட்டு நாங்களே கற்பனையெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம்.
Meanwhile.
உங்களுக்கு யாராவது இன்டர்வியூ எடுக்கணுமா?
அப்படி இல்லைங்க, நிறைய நல்லது பண்ற ஆளுங்களாம் நிறைய பேர் வெளியே இருக்காங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ
ஓ, கேபிஒய் பாலாவை சொல்றீங்களா?
நீ பிறந்ததுல இருந்தே இப்படிதானா, இல்ல அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் இப்படி ஆயிருவியா?
நாங்க அது பேசியிருக்கோமே நிறைய. கேபிஒய் பாலா இப்போ கூட ரீசெண்டாக நிறைய பண்ணியிருக்காங்கலாம் பேசியிருக்கோமே.
சச்ச எச்ச மீடியா இருக்கீங்களா நீங்க? ஆனா உங்களுக்கு எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது எனக்கு தெரியல.
Thank you sir.
சரி, நான் இப்போ ஒரு உதாரணம் ஒன்று சொல்றேன்.
ம்
இப்போ தீப்தி ஜீவனான்சி அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்தி ஹீரோயின் நினைக்கிறேன். அந்த ஹிந்தியில எல்லாம் இந்த பரம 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 சுந்தரி அவங்க தானே? ஹிந்தி ஹீரோயின் தான் வந்து நினைக்கிறேன். தீப்தினாலே ஹிந்தி தானே?
அட கம்நாட்டி பிள்ளைகளா, இப்படியாடா இருப்பீங்க நீங்க? எந்த கோயில்ல உண்டை கட்டி தின்ன அதை போடுவீங்க, எந்த ஹீரோ வந்து நீங்க ஃப்ரிட்ஜில் இருக்கிறீங்களா இல்ல எதுல இருக்கீங்களான்னு கேட்பான், அதை கவர் பண்ணுவீங்க.
இருங்க, டப்புன்னு ஒண்ணு தோணுது.
என்னது?
வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா, வெயிலுக்கே காட்டாம வளர்த்தாங்களா? சூப்பர். சரி, நீங்க என்ன கேட்க வரீங்க அதை முதல்ல சொல்லுங்க.
சரிப்பா, அந்த தீப்தி ஜீவனான்சின்றது ஹீரோயின் இல்லப்பா.
யார் அப்போ?
அவங்க வந்து ஒரு பேரா ஒலிம்பிக்ல வந்து தங்க பதக்கம் வாங்கியிருக்காங்க.
யாருக்கு பேரா?
இல்ல இல்ல, கை வைக்க கூடாதுன்னு பார்த்தேன், அப்புறம் நீங்க ஏதாவது போட்டுருவீங்க. கை வைத்தவன் ரிப்போர்ட்டர் மேல் கை வைத்தவன் ஏதாவது போட்டுருவீங்க.
ரிப்போர்ட்டர் மேல் கை வைத்த. ஆமா ஆமா.
சரி, அந்த அளவுக்கு கோவப்படுத்துறீங்களா நீங்க? சொல்றதை கேளுங்கடா.
சரி, யாரு அது பேரா?
பேரா ஒலிம்பிக்ஸ்னா இந்த மாதிரி கை கால் ஊனமுற்றவங்க அவங்க பக்கம் நீங்க போனதே கிடையாது.
அவங்க ஏதாவது பலன்.
எங்க நீங்க ஹீரோயின் ஹீரோ, அப்புறம் வந்து எங்க அவுத்து போட்டு ஆடுற ஆளுங்க, எங்க காட்டிட்டு ஆடுற ஆளுங்க, அதெல்லாம் என்ன
சார் என்ன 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 பேசுறீங்க? அசிங்கமா பேசாதீங்க சார். ஒரு ஜேர்னலிசம்ன்றது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சும்மா தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அவங்க அவ்வளவு சாதனை?
சாதனை பண்ணிட்டாங்களா அவங்க? டேய், அவங்க தான்டா இப்ப வேர்ல்ட் ரெக்கார்டு 400 மீட்டர்ஸ்ல 55.12 போன வருஷம் அமெரிக்கா பெண் ஒன்று அடிச்சிச்சு. இந்த வருஷம் 55.07 செகண்ட்ஸ்ல 400 மீட்டரை ஜெயிச்சிருக்காங்க. அது என்ன விஷயம்னா, இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
இருங்க ஒரே நிமிஷம், நீங்க இன்னும் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். சொல்லுங்க மறுபடியும்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
இதை வச்சு நீ எப்படியும் போட போறதில்ல. நான் சொல்றது நல்ல விஷயம், நல்ல விஷயம் எப்படியும் போட மாட்டீங்க. எதுக்கு தேவையில்லாம ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு?
சரி ஓகே சார், எப்போ சார் வாங்கினா அவங்க சொல்லுங்க சார். நான் ஒரு 8வது பேஜ்ல போட்டு விட்டுறேன் சார், சொல்லுங்க.
டேய் எட்டா
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
8th page. Deepti
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், வச்சிரு. நான் சொல்ல வேண்டிய சொல்லிட்டு போயிடுறேன். உங்களை மாதிரி எச்சைகளுக்கெல்லாம் ஒரு விஷயத்த சொல்லிட்டு காரி துப்பிட்டு அப்படியே நான் போயிட்டேன்னா எனக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். எப்படியா இருந்தாலும் நீங்க இதெல்லாம் ஹைலைட்டா காமிக்க மாட்டீங்க. அந்த பொண்ணு வந்து இப்போ ஏதோ ஒரு அவார்டு வாங்கிருச்சு. கேமராமேன் சார், என்ன அவார்டு சார்? பார், கேமராமேனுக்குலாம் தெரிஞ்சுக்குது, அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்குது.
முன்கூட்டி சொல்லி வச்சிருப்பீங்க.
அதான் இந்த மாதிரி எச்சத்தனமா தானே நீங்க யோசிப்பீங்க. ஏன்னா நான் என்னுடைய கேமரா அவர் மேன் அவருக்கு தெரியும், உனக்கு எச்சம் மீடியா உனக்கு தெரியாது.
அர்ஜுனா
அர்ஜுனா அவார்டு வாங்கியிருக்கு, அதையாவது கொஞ்சம் ஹைலைட்டா காமிங்கடா.
அதான் அது நாங்க போனோமே சார், அதெல்லாம் போட்டப்போ யாரோ பேர் நீங்க சொன்ன டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, அது போட்டோம்.
போட்டீங்களா? போட்டீங்களா? ஓ, தீப்தினோட ஹீரோயின் நினைச்சிட்டேன்.
ஆமா சார், மேக்ஸிமம் ஒன்னு ஹீரோயினா இருப்பாங்க.
ஏன்னா நீங்க ஹீரோயின் ஹீரோ இவங்க தான் உங்க மைண்ட்ல இருக்குமா?
இப்ப நீங்களே சொல்லுங்களேன், இந்த மாதிரி பொது கருத்து சொன்னா மக்கள் எவ்வளவு பாக்குறாங்க? இந்த மாதிரி ஹாட் டாபிக் பண்ணா 3 நாள் நாங்க தான் சார் டாப்பு, ட்ரெண்டிங் நம்பர் 1. சரி ஓகே, அர்ஜுனா அவார்டு இப்போ வாங்கினாங்க.
யாரும்
சரி, நீங்க அந்த வேர்ல்டு ரெக்கார்ட்ல எப்போ சொன்னாங்க?
ஏய், அதெல்லாம் உனக்கு சொல்லி புரியாதுடா, நீ போடா.
இல்ல சார், சார் சொல்லுங்க சார் ப்ளீஸ், நான் இனிமே வந்து திருந்திடுறேன்.
உனக்கு தெரிஞ்சிருவீங்களா? போடுவீங்களா?
ஆ போடுறோம்.
அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்தேன் யூடியூப்ல, 22K தான்டா போயிருக்கு.
ஓ, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின அவார்டுக்கு நீ இவ்வளவு பேசிட்டு இருக்கியா? காலம் எங்க போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுமா ஃபர்ஸ்ட்? யோ, இப்பெல்லாம் வந்து ஹாட் டாபிக்கும் பிரேக்கிங் நியூஸும் அலையிற காலம். ஒரு வருஷம் முன்னாடி தோணுனதை வந்து மறுபடியும் தூக்கிட்டு வந்து ஏதோ சரி அவார்டு வாங்கிட்டாங்க ஓகே விடு, அது போட்டோமே 7வது பேஜ்ல அதுல போட்டோம் ஓகேவா?
அதையாவது போடுங்கடா. போட்டீங்களா? சரி ஓகேடா, நல்லது.
அதை வந்து நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து மீடியா ஜேர்னலிசம்னா என்னன்றது புரிஞ்சுக்கணும்.
இல்லடா, அந்த பொண்ணு வந்து நார்மலான பொண்ணா இருந்தா கூட பரவாயில்லடா. அது வந்து பேரா, அதாவது காலு கை கால்லாம் வராது, அது ஜெயிச்சிருக்கு. அதை பத்தி
இப்ப நீங்க சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, அந்த நீங்க சொன்னது வந்து கரெக்ட்.
அதை வச்சு சம்பாதிக்கிறவன் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுங்களா?
அதை வச்சு சம்பாதிக்க மாட்டீங்களே, அதை வச்சு சம்பாரிச்சிருந்தீங்கன்னா
யாரு நான் சம்பாதிக்கிறது இல்ல சார். டக்குன்னு எவனோ ஒருத்தன் என்ன பண்றான்னா, உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுமா, இவங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இப்படி பேசி அந்த பொண்ணை வச்சு அந்த அனுதாபத்தை வச்சு ஏன் சார் சம்பாதிக்கணும்?
அப்படி கூட யாரும் போடலையேடா.
நீங்க சொல்ல சச்ச எச்ச பிஹேவியர் நாங்க பண்ணது கிடையாது, அவங்க பண்றதுதான் சச்ச எச்ச பிஹேவியர்.
ஐயோ கோவம் வந்துச்சான் இவருக்கு. சச்ச எச்ச மீடியா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
உன் பேர் என்ன? உன் பேர் இரு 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 நீ இரு, நீ வந்து அந்த ஹீரோயினிடம் அங்க இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு இரு.
ஐயோ இல்ல சார், இல்ல சார், இல்ல.
எந்த எந்த இது நீ?
என்னடா டேய் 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 அப்பெல்லாம் போட்டுறாதீங்கடா. உங்களை தான்டா மக்கள் நம்புது. தயவு செஞ்சு நல்லதா போடுங்கடா. அதுதான்டா சொல்றதுக்கு வந்தேன். போயிட்டு வெயிட் கேக்குறீங்க அப்புறம்.
சரி சரி போடுறோம்னு சொல்லிட்டோம்ல, போ.
சரி, இனிமே இந்த மாதிரி வெயிட் கீட்டுலாம் கேட்காத. அழகா இந்த மாதிரி பேரா ஒலிம்பிக்ஸ் இந்த மாதிரி தேடி தேடி கண்டுபிடிங்கடா.
அந்த கேட்டது என் சித்தப்பாயா? நானா கேட்டேன், எனக்கு ஒரு டேஸ்ட் இல்ல.
தெரியும்டா உன் சித்தப்பா தான் தேடி மூஞ்சே பார்த்தாலே தெரியுது அவனும் நீ ஒரே மாதிரி இருக்கிறீங்க, ஒரே ஜாடையில. நான் என்ன பண்றது? தயவு செஞ்சு நல்ல நியூஸை தேடி கண்டுபிடிங்க கொஞ்சம்.
போ போ. ஓ, என்னோட மென்டர் கூப்பிட்டுருக்காரு இப்போ, ஏதோ ஒரு நியூ இது இருக்கா, இன்டர்வியூ ஒன்று இருக்கான்.
எதா ஆடியோ லான்ச்சா? இன்டர்வியூ யாரு?
அதுல இருந்து கேள்வி அதெல்லாம் சொல்ல முடியாது சார், அதெல்லாம் சீக்ரெட்டு.
ஏதோ ஹீரோயின் தான் இருக்கும். அங்க போயிட்டு என்ன கேட்பீங்க? மேடம் உங்க ட்ரெஸ் எவ்வளோ, உங்க செருப்பு எவ்வளோ?
ஏ உன் பேர் நான் மறுபடியும் சொல்லு.
இல்ல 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 சரி சரி, நல்ல விஷயமா போடுவீங்களா மீடியால?
கிளம்பு கிளம்பு. இதோ போடுற நம்பர் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து படிக்கிட்டா, vijay sethupathi ஆண்ட்ரியா.
ஆரம்பிச்சிட்டான்டா இவன். இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க.
வரேன் வரேன் மேடம்.
அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.